மாணவர்களே, மனிதனின் குருதி சுற்றோட்ட தொகுதி என்ற பாட விடயத்தை நீங்கள் கற்பதற்காக இருக்கிறீர்கள். நீங்கள் செங்குருதி கலங்கள், குருதி சிறுதட்டு, வெண்குருதி கலங்கள் போன்றவற்றின் படங்களை அவதானித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இவை பற்றிய விடயங்களை விரிவாக பார்க்க இருக்கின்றீர்கள். இவ் அலகை கற்பதன் மூலம் நீங்கள் குருதியின் கூறுகளை, செங்குருதி கலத்தின் கட்டமைப்பு தொழிற்பாடுகளை, வெண்குருதி கலத்தின் கட்டமைப்பு தொழிற்பாடுகளை, வெண்குருதியின் வகைகளை, குருதி சிறுதட்டின் கட்டமைப்பு தொழிற்பாட்டினை, குருதி திரவ இழையத்தின் அமைப்பினை அறிந்து கொள்வீர்கள். குருதியின் கூறுகள். குருதியானது விசேடமான தொடுப்பிழையம் ஆகும். இது சிவப்பு நிறமான திரவமாகும். குருதி ஏகவினமான திரவம் போன்று தோன்றினும் அதில் தொங்கல் நிலையிலுள்ள பதார்த்தங்களும் காணப்படுகின்றன. குருதியின் கூறுகளை அறிந்து கொள்வதற்கு அதனை மைய நீக்கம் செய்வதும் சாயமேற்றுவதும் அவசியமாகின்றது. மைய நீக்கம் எனும்போது இயந்திரம் ஒன்றினுள் குருதி வைக்கப்பட்டு சுழல்வதற்கு விடப்படுகின்றது. அது புவியீர்ப்பு விசையின் சுழலச் செய்யும் போது அவற்றிலுள்ள தொங்கல் நிலை துணிக்கைகள் கீழே படியும், அடர்த்தி குறைந்த திரவம் மேலே காணப்படும். குருதியை மைய நீக்கம் செய்து ஓய்வாக வைக்கும் போது தெளிவான இரண்டு படைகளாக காணப்படும். ஒன்று, கடும் சிவப்பு நிறமான ஜெலாட்டின் போன்ற பதார்த்தம் சோதனை குழாயின் அடியில் படியும் சிறு துணிக்கைகள் ஆகும். இரண்டு, இளமஞ்சள் நிறமான மேற்புறம் காணப்படுவது குருதி திரவ இழையம் ஆகும். அதற்கான படத்தினை நீங்கள் அவதானிக்கிறீர்கள். கடும் சிவப்பு நிறமான பதார்த்தம் கீழ்ப்பகுதியில் படிந்து காணப்படுகின்றது. அது நாற்பத்தைந்து வீதமாக காணப்படுகின்றது. அதற்கு மேலே இளமஞ்சள், அதாவது வைக்கோல் நிறமான பாயம் காணப்படுகின்றது. அது ஐம்பத்தைந்து வீதமாக காணப்படுகின்றது. இது குருதி திரவ இழையம் என அழைக்கப்படுகின்றது. மைய நீக்கம் செய்யும் இயந்திரத்தை நீங்கள் பார்க்கிறீர்கள். குருதியானது எடுக்கப்பட்டு இந்த மைய நீக்கம் செய்யும் இயந்திரத்தில் வைக்கப்படுகிறது. வைத்து சில மணி நேரம் தொழிற்படவிட்ட பின்னர் அதனை எடுத்து ஓய்வாக வைக்கும் போது இவ்வாறான ஒரு தோற்றப்பாடு நமக்கு வருகின்றது. அடிப்பகுதியில் கடும் சிவப்பு நிறமான பதார்த்தம் காணப்படுகின்றது. அதன் இடைப்பகுதியில் சிறிது வெள்ளை நிறமான பதார்த்தம் காணப்படுகின்றது.
அதன் மேற்பகுதியில் வைக்கோல் நிறமான பதார்த்தம் காணப்படுகின்றது. இந்த சிவப்பு நிறமான பதார்த்தம் எனும்போது அது பெரும்பாலும் செங்குழியங்கள் ஆகும். வெள்ளை நிறமான பதார்த்தம் எனும்போது அந்த பகுதியில் வெண்குழியங்கள், நிணநீர் குழியங்கள், குருதி சிறுதட்டுகள் காணப்படுகின்றன. மேற்பகுதியில் குருதி திரவ இழையம் காணப்படுகின்றது. அதன் அமைப்பையே நீங்கள் படத்தில் காண்கிறீர்கள். செங்குழியங்கள், வெண்குழியம், குருதி திரவ இழையம். குருதி குருதி இரண்டு கூறுகளை கொண்டது. சிறு துணிக்கைகள், திரவ இழையம். சிறு துணிக்கைகள் மூன்றாக வகைப்படுத்தப்படுகின்றது. செங்குருதிக்கலம், வெண்குருதிக்கலம், குருதி சிறுதட்டு. வெண்குருதிக்கலம் இரண்டாக வகைப்படுத்தப்படுகின்றது. சிறுமணி கொண்டவை, அதாவது குழிய உருவில் சிறுமணிகளை கொண்டவை, சிறுமணி அற்றவை. சிறுமணி கொண்டவற்றை மூன்றாக பிரிக்கலாம். அவை ஏற்கும் சாயங்களை பொறுத்து நடுநிலை நாடி, இயோசின் நாடி அல்லது அமில நாடி, மூல நாடி. சிறுமணி அற்றவற்றை இரண்டாக வகைப்படுத்துகின்றோம். நிணநீர் குழியம், ஒற்றை குழியம். செங்குருதி கலம். செங்குருதி கலத்தின் படத்தினை நீங்கள் அவதானிக்கிறீர்கள். அவற்றின் வடிவத்தையும் காணக்கூடியதாக உள்ளது. அதன் நடுப்பகுதி குழிவாக உள்ளதையும் நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். இதனாலேயே நாம் இருபக்கம் குழிவான வட்டத்தட்டுருவான அமைப்பு என்று அழைக்கின்றோம். இதன் மேற்பரப்பை அதிகரிப்பதற்காக, அது கொண்டுள்ள நிறப்பொருளின் அளவை அதிகரிப்பதற்காக இவ்வாறான தோற்றப்பாட்டை அது பெறுகின்றது. குருதி கலனினூடாக செங்குழியங்கள் செல்வது காட்டப்பட்டுள்ளது. மனிதனின் ஒரு மில்லிமீட்டர் கனங்குருதியில் ஐந்து மில்லியன் செங்குருதி கலங்கள் உண்டு. இரு பக்கமும் குழிவான வட்டத்தட்டுருவானதாகும். கரு அற்ற கலங்கள் ஆகும். செவ்வென்பு மச்சையில் உற்பத்தி செய்யப்படும். ஆயுட்காலம் நூற்றி இருபது நாட்களாகும். முதிர்ந்த செங்குருதி கலங்கள் ஈரலிலும் மண்ணீரலிலும் அழிக்கப்படும். நூற்றி இருபது நாட்களுக்கு ஒரு தடவை இந்த செங்குழியங்கள் அழிக்கப்பட்டு கொண்டு இருக்கும். முதிர்ந்த செங்குழியமானது ஈரலிலும் மண்ணீரலிலும் அழிக்கப்படும். ஹீமோகுளோபின் எனப்படும் நிறப்பொருளை கொண்டிருப்பதனால் சிவப்பு நிறமாக காணப்படுகின்றது. செங்குழியத்தின் தொழில் ஒட்சிசனை ஒட்சி ஹீமோகுளோபினாக கலங்களுக்கு கொண்டு செல்லுகின்றது. அதேபோன்று காபனீர் ஒட்சைட்டை காவும் தொழிலையும் இது மேற்கொள்கின்றது.
வெண்குருதி கலம். மனிதனின் குருதியில் ஒரு மில்லிமீட்டர் கனத்திற்கு நாலாயிரம் தொடக்கம் பதினோராயிரம் வரை காணப்படும். நிறமற்றதாகியால் வெண்குழியம் என அழைக்கப்படுகின்றது. ஆயுட்காலம் சில தினங்கள் ஆகும். அறுநூறு செங்குழியங்களுக்கு ஒரு வெண்குழியம் என்ற விகிதத்தில் காணப்படுகின்றது. செவ் என்பு மச்சையில் உற்பத்தி செய்யப்படும். பெரிய கருவை கொண்டது. வெண்குழியத்தின் தொழில் உடலினுள் புகும் நோய்க்கிருமிகளை பிறபொருள் எதிரிகளை சுரந்து தின்குழிய செயல் மூலமும் அழித்தல். நோய் தொற்று ஏற்படும் வேளையில் வெண்குழியங்களின் எண்ணிக்கை குருதியில் குறிப்பிட்ட அளவை விட கணிசமாக அதிகரிக்கின்றது. குருதி புற்றுநோயின் போது வெண்குழியங்களின் எண்ணிக்கை அசாதாரணமாக அதிகரிக்கின்றது. வெண்குருதி கல வகைகளை நாம் நோக்குவோம். நாம் ஏற்கனவே பார்த்துள்ளோம். வெண்குழியங்கள் இரண்டாக வகைப்படுத்தப்படுகின்றது. சிறுமணி கொண்டவை, சிறுமணி அற்றவை. சிறுமணி கொண்டவை மூன்றாக வகைப்படுத்தப்படுகின்றது. நடுநிலை நாடி இது ஐம்பது சதவீதம் காணப்படுகின்றது. அதாவது வெண்குழிய கலங்களில் ஐம்பது சதவீதம் நடுநிலை நாடியாகும். நடுநிலை நாடியின் படத்தினை நீங்கள் அவதானிக்கிறீர்கள். இதில் ஒழுங்கற்ற பல சோனையுடைய கரு இருப்பதை நாம் அடையாளம் காணக்கூடியதாக இருக்கும். அத்துடன் குழிய உருவில் சிறு மணிகள் காணப்படுவதையும் நாம் காணக்கூடியதாக இருக்கும். யோசின் நாடி ஒன்று தொடக்கம் நான்கு வீதம் காணப்படுகின்றது. இது அமில நாடி எனவும் அழைக்கப்படுகின்றது. அதன் படத்தினை நீங்கள் காண்கிறீர்கள். அதன் குழியவுருவிலும் சிறுமணி காணப்படுவதை நீங்கள் தெளிவாக அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. மூல நாடி மிகவும் குறைவான சதவீதம், அதாவது ஒரு வீதத்திற்கு குறைந்த அளவில் காணப்படுகின்றது. அதன் படத்தினை நீங்கள் காணக்கூடியதாக உள்ளது. அடுத்ததாக சிறுமணி அற்ற வெண்குருதி கலங்களை நோக்குவோம். நிணநீர் குழியம் இது இருபது தொடக்கம் நாற்பது வீதம் காணப்படுகின்றது. நடுநிலை நாடிக்கு அடுத்த கூடிய வீதத்தில் இந்த நிணநீர் குழியமானது காணப்படுகின்றது. அதன் குழிய உருவில் சிறுமணி காணப்படவில்லை என்பதை நீங்கள் கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த படத்தில் குழிய உருவில் சிறுமணிகள் இல்லை, பெரிய வட்ட வடிவான கருவை கொண்டுள்ளது. அடுத்தது ஒற்றை குழியம் இரண்டு தொடக்கம் எட்டு வீதம் காணப்படுகின்றது. அதன் படத்தினையும் காண்கிறீர்கள். ஒற்றை குழியத்தின் கருவும் மூல நாடியின் கருவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியானதாக காணப்படுகின்றது. எனினும் நாம் இரண்டையும் வேறுபடுத்தி அறியக்கூடியதாக இருக்கும். மூல நாடியின் குழியவுருவில் சிறுமணிகள் காணப்படும், ஒற்றை குழியத்தில் சிறுமணிகள் காணப்படுவதில்லை.
வெண்குருதி கலங்களின் வகைகளை படங்களை தெளிவாக அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. ஒற்றை குழியம், சிறுமணி இல்லை. யோசின் நாடி அல்லது அமில நாடி இரண்டு சோனையுடைய கருவை கொண்டுள்ளது. அதேபோன்று சிறுமணிகள் காணப்படுகின்றது. மூல நாடி சிறுநீரக உருவான கருவை கொண்டுள்ளது. நடுநிலை நாடி மூன்று சோனையுடைய கருவை கொண்டுள்ளது. சிறுமணிகள் காணப்படுகின்றது. யோசின் நாடி, மூல நாடி, நடுநிலை நாடி மூன்றிலும் சிறுமணிகள் காணப்படுவதை நீங்கள் இப்படத்தில் தெளிவாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். ஒற்றை குழியத்திலும் நிணநீர் குழியங்களிலும் சிறுமணிகள் என்ற அமைப்பை நீங்கள் காண முடியாது. அத்துடன் நிணநீர் குழியத்தின் கருவானது கலத்தின் பெரும் பகுதியை பிடித்துள்ளதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். குருதி சிறுதட்டு. குருதி சிறுதட்டுகளின் அமைப்பினை நீங்கள் படத்தில் காண்கிறீர்கள். இவை ஒரு கல துண்டுகளாக காணப்படும். கரு அற்றவை, சிறிய கல துண்டுகள் ஆகும். ஒரு கன மில்லிமீட்டருக்கு நூற்றி ஐம்பதனாயிரம் தொடக்கம் நானூறாயிரம் வரை காணப்படும். இதன் ஆயுட்காலம் ஐந்து தொடக்கம் ஏழு தினங்கள் ஆகும். செவ் என்பு மச்சையில் உற்பத்தி செய்யப்படும். குருதி சிறுதட்டினுள் த்ரோம்போபிளாஸ்டின் எனப்படும் பதார்த்தம் காணப்படுகின்றது. இது குருதி உறைதலில் பங்கு வகிக்கின்றது. டெங்கு, எலிக்காய்ச்சல் போன்றவற்றின் போது குருதி சிறுதட்டுகளின் எண்ணிக்கை வெகுவாக குறைகின்றது. இதனை வைத்து குருதி பரிசோதனை மேற்கொள்வதன் மூலம் ஒருவருக்கு உள்ள நோய் நிலைமை, டெங்கு, எலிக்காய்ச்சல் போன்றன தீர்மானிக்கப்படுகின்றது. அடுத்ததாக குருதி திரவ இழையத்தினை நோக்குவோம். குருதி திரவ இழையத்தில் தொண்ணூறு வீதம் நீர் உண்டு. அதற்கு அடுத்ததாக அதிகளவில் புரதம் காணப்படுகின்றது. குருதி திரவ இழையம் கொண்டுள்ள கூறுகளை பார்ப்போமாயின் தொண்ணூறு சதவீதம் நீர் காணப்படுகின்றது. அடுத்ததாக புரதம் காணப்படுகின்றது. குருதியில் உள்ள புரதங்களாக அல்புமின், குளோபியூலின், ஃபைப்ரினோஜன் போன்றவை காணப்படுகின்றன. போசணை கூறுகள் காணப்படுகின்றது. ஒரு சர்க்கரைடுகள், அமினோ அமிலங்கள், கொழுப்பு அமிலங்கள் காணப்படுகின்றது. அதேபோன்று கிளிசரோல், விட்டமின்கள் போன்றவையும் காணப்படுகின்றது. அயன் வகைகளாக sodium ion, potassium ion, calcium ion, magnesium ion, phosphate ion, sulphate ion, இருகார்பனேட்டு அயன் போன்றவை காணப்படுகின்றது. நைதரசன் பதார்த்தங்களாக யூரியா, யூரிக் அமிலம், கிரியாட்டினை போன்றவை காணப்படுகின்றது. வாயுக்கள் ஒட்சிசன், கார்பனீரொட்சைடு, நைதரசன் போன்றவை காணப்படுகின்றது. அதனுடன் புறப்பொருள் எதிரி பதார்த்தங்கள், புறப்பொருள் எதிரி பிறப்பாக்கிகள், ஓமோன்கள் போன்றவையும் காணப்படுகின்றது. குருதியின் தொழில்கள்: பதார்த்தங்களை கடத்தல், சமிபாட்டு விளைவுகள், குளுக்கோஸ், அமினோ அமிலம், கொழுப்பு அமிலம் போன்றவை கடத்தப்படுகின்றது. ஒட்சிசனை கடத்துகின்றது. கழிவு பதார்த்தங்கள் கடத்தப்படுகின்றது. ஓமோன்கள், குருதி சிறுதட்டு, புரதம், கனிய அயன்கள் போன்ற பதார்த்தங்கள் கடத்தப்படுகின்றன. குருதியின் இரண்டாவது பிரதானமான தொழிலாக நோய்க்காரணிகளிலிருந்து உடலை பாதுகாக்கின்றது. இதனை வெண்குழியங்கள் மேற்கொள்கின்றன. மூன்றாவது தொழில் இழையங்கள் உறுப்புகளுக்கிடையில் இரசாயன இஜைபாக்கத்தினையும் ஓர் சீத்திர நிலையையும் பேணுதல். உறுப்புகளுக்கிடையே தொடர்புகளை பேணுகின்றது. வெப்பநிலை, குளுக்கோஸ் மட்டம் போன்றவை மாறாது பேணுகின்றது. குருதியானது பங்கு வகிக்கின்றது. சாராம்சம்: குருதியானது விசேடமான தொடுப்பிழையம் ஆகும். குருதி இரண்டு பிரதான கூறுகளை கொண்டுள்ளது. குருதி திரவ இழையம், சிறு துணிக்கைகள். திரவ இழையம் நீர், புரதம், போசணை கூறுகள், அயன் வகைகள், நைதரசன் பதார்த்தங்கள், வாயு, புறப்பொருள் எதிரி பதார்த்தங்கள், புறப்பொருள் எதிரி பிறப்பாக்கி, ஓமோன்கள் ஆகியவற்றை கொண்டுள்ளது. சிறு துணிக்கைகள் செங்குருதிக்கலம், வெண்குருதிக்கலம், குருதி சிறுதட்டு ஆகியவற்றை கொண்டுள்ளது. செங்குருதிக்கலம் உடற்கலங்களுக்கு ஒட்சிசனை ஒட்சி ஈமோகுளோபினாக காவிச் செல்கின்றது. வெண்குருதிக்கலம் நோய்க்கிருமிகளிலிருந்து பாதுகாப்பினை அளிக்கின்றது. குருதி சிறுதட்டு குருதி உறைதலில் பங்கு வகிக்கின்றது. குருதியானது பதார்த்தங்களை கடத்துவதுடன் நோய்க்கிருமிகளிலிருந்து பாதுகாப்பதிலும் ஓர் சீத்திர நிலை இஜைவாக்கத்தை ஏற்படுத்துவதிலும் பங்களிக்கின்றது.